தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரும் வளர்ச்சியை பெற, செல்வநிலை உயர தன விருக்ஷ ராஜ குபேர யந்திரம். தனத்திற்கு அதிபதியாக விளங்கும் ராஜ குபேரர் இருக்கும் இடத்தில் பணம் அதிகம் கொழிக்கும் என்பது ஐதீகம். ராஜ குபேரரை வணங்குபவர்களுக்கு பணத்தடை என்பது இருக்காது என்றே கூறலாம். ராஜ குபேர யந்திரம். யந்திரங்கள் எளிதாக தெய்வ சக்திகளுடன் தொடர்பு கொள்வதற்காக சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த உலகின் அதி அற்புத சக்திகளில் ஒன்றான யந்திரத்தை பதினெட்டு சித்தர்களுடன் சித்தனாய் அமர்ந்திருக்கும் ராஜகுபேரர் திருத்தலத்திலிருந்து பெற்று செல்வது மிகவும் விசேஷம். மந்திர ரூபத்தை சக்தி வாய்ந்த வரைபடம் அல்லது அமைப்பாக பிரதிபலிப்பதுதான் யந்திரம். இந்த யந்திரத்தின் வடிவமைப்பு ராஜகுபேரரின் பரிபூரண அருளையும் செல்வச் சேர்க்கையும் வளர்ச்சியையும் பெற்றுத்தரும். தொழிலிலும் வியாபாரத்திலும் பெரும் வளர்ச்சியை பெற்றுத்தரும் தன விருட்ச ராஜ குபேர யந்திரமானது நான்கு பாக நிலையில் பணம் உருவாகவும், பணம் விரயமாகாமல் இருக்கவும், பணம் நம்மிடம் தங்கவும் குபேர கடாட்சத்தை பெற்றுத்தரும் மிகவும் சக்தி வாய்ந்த யந்திரமாக கருதப்படுகிறது. இந்த யந்திரமானது சித்தர்களின் ஆதிக்கம் பெற்ற ராஜகுபேரர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜையில் வைத்து உருவேற்றப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ராஜ குபேர யந்திரத்தை நாம் வழிபடுவதால் சகல செல்வ வளங்களும் நிறைந்து நம்முடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் பெருகி நாமும் பெரும் செல்வ நிலையை பெறலாம் என்பது ஐதீகம். பூஜை செய்யப்பட்ட ராஜ குபேர யந்திரம் வருகின்ற பன்னிரண்டாம் தேதி திங்கள்கிழமை பக்தர்களுக்கு வழங்கப்படும்.